ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வாங்குவோம். தயிர் வாங்கினோம் உடனே வந்து புளிச்சு போயிடும். நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சாலுமே தயிர் வந்து ரொம்ப புளிச்சு போயிடும். ரொம்ப புளிச்சு போச்சு அப்படின்னா அதை வந்து சாப்பிட முடியாது. ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து அதை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட்டுருவோம். இனிமேல் வந்து அந்த மாதிரி பண்ண வேண்டாம். புளிச்ச தயிரை நம்ம ஃப்ரெஷ்ஷான தயிராக வந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே மாற்றிடலாம். வாங்க, அதுக்கு தான் இப்போ வந்து பாப் பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு பாக்கெட் வந்து தயிர் எடுத்திருக்கேன். இந்த பாக்கெட் வந்து இந்த தயிர் வந்து ரொம்ப புளிச்சு போச்சு. இது வீட்டு தயிர் தான், பாக்கெட் பா பாக்கெட் தயிர் கிடையாது. ரொம்ப புளிச்சு போனதுனால நான் யூஸ் பண்ணாமல் வந்து திரு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த பேக்கெட் தயிர் வந்து ஒரு பவுலில் வந்து நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ பவுலில் ஊற்றிக்கிட்டு இப்போ இந்த தயிர் நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணீர் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து பெரிய பவுலில் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அதில் தண்ணி வந்து சேர்த்த முடியும். ஸோ இப்போ வந்து தயிர் மூழ்கிற அளவுக்கு இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் தயிரை வந்து ஒரு ஸ்பூன் வச்செல்லாம் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதை அப்படியே விட்டுறணும், எதுவுமே பண்ணக்கூடாது. இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணலாம் பண்ணுறேங்கிறது பாருங்கள். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த தயிர் வந்து நான் மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கீழே வந்து தயிர் வந்து அப்படியே நின்றுச்சு. நம்ம சேர்த்த தண்ணி வந்து மேலே வந்து தனியாக வந்திருக்கு. ஸோ அந்த தயிரோட புளி புளிப்பை வந்து அந்த தண்ணி வந்து அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ அதுதான் இதோட ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிச்ச தயிர் அப்படின்னு நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ இந்த தண்ணியை மட்டும் நம்ம மேலாக வேற ஒரு பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தனியாக நிற்கிது, உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த தண்ணியை மட்டும் நான் வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தயிர் வந்து ரெடி ஆகிடும். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து புளிப்பு இல்லாமல் நம்ம வந்து நார்மலாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து புளிச்ச தயிர் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவுக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள்.
பேசட்டா?